பத்து வருஷம் இருபது வருஷம் குழந்தை இல்லாமல் இருப்பாங்களா அவங்க இதில் ஒரு குழத்தை சாப்பிட்டா சக்ஸஸ் மறு மாதமே லிசனுக்கு கிடைக்கும் கேன்சருக்கு ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த முள்ளு சீத்தம்பாங்க முள்ளு சீத்தாம் பட் ட்ராகன் டிராகன் இந்த நல்லா ரெண்டா கட் பண்ணி உள்ள இருக்கிறத அப்படி சாப்பிடணும் இது மொடவாட்டம் கிழங்கு இப்ப சமீபத்தில் வந்திருக்கு மலையில இருந்து கை கால் வலி மூட்டு வலி இடுப்பு வலி கால் குடைச்சல் குறுக்கு வலி இராத வலிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த கிழங்கு ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி போட்டு குடிச்சா வலியே அப்படியே கம்ப்ளீட்டா இறங்கி இங்க பேமஸா உள்ளது ஜாதிகா ஊருகா சாப்பாட்டுக்கு ஒவ்வொரு பீஸ் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உள்ளது பசி எடுக்கும் வயிற்று புண்ணு கேஸ் டப்பிள் நெஞ்சி எரிச்சல் குடல் புண்ணு இதுவளவுக்குலாம் ரொம்ப சிறந்தது இந்த ஜாதிகா ஊருகா குற்றாலத்துல மட்டும்தான் கிடைக்கும் நாட்டுக்கோழி முட்டை அறுபது முட்டைக்கு சமமான என்ன மஞ்சள் கருவை பூரா சாப்பிடுறது மருத்துவ குணம் உள்ளது அறுபது நாட்டுக்கோழி முட்டை கருவு மஞ்சக்கருவுக்கு சமம் இந்த ஆப்பிள் பெரிக்கா மாவு மாதிரி இருக்கும் அது ஸ்வீட்டா இருக்கும் நல்லது உடம்புக்கும் நல்ல புழுமையா இருக்கும் வாட்ரு ஆப்பிள் வந்து ஒரு குளிர்மையான பொருள் ஸ்டார் ஃப்ரூட்டு கல்லடுப்பு நீர்க்கடுப்பு இது உள்ளதெல்லாம் ரொம்ப சிறந்த ஒரு மருத்துவ குணம் உள்ள ஸ்டார் ஃப்ரூட்டு இது மங்குஸ்தான் பழம் எல்லாத்துக்குமே தெரியும் இது சீசன் டயத்துல தான் இது வரும் இது பன்னீர் கொய்யாக்கா ஆப்பிள் கொய்யாம்பாங்க இது ரமுதான் பழம் எல்லாமே சிறப்பு வாய்ந்த பழங்கள் இது வந்து அப்படி முட்டை மாதிரி உள்ள இருக்கும் இந்த இது வாடிக்கை எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய ஒரு பழங்கள் இது நோனி சீட் நோனி பழம் எல்லாமே மருத்துவ கோணம் உள்ளதா இது எப்பொருள் நம்ம தென்காசி மூலிகை பழங்கள் அனைத்துமே வெளியூர்ல இருந்து பாக்குறீங்கன்னா உங்களுக்கே நாங்க கொரியர்கள் மூலமா பண்ணி விடுறோம் இந்த நம்பருக்கு